சிறப்பு விருந்தினர் உரை. படைப்பாளர்களின் பேச்சாற்றல் எழுத்தாற்றலை மனம் மகிழ பாராட்டும் பண்பாளர். படைப்பாளர்களின் பேச்சாற்றல் எழுத்தாற்றலை மனம் மகிழ பாராட்டும் பண்பாளர். திருக்குறள் மீது தணியாத விருப்பம் கொண்டவர். தனக்கு கிடைக்கும் நேரத்தை தமிழ் நிகழ்வுக்கென்று ஒதுக்குவதை கடமையாக கொண்டவர். தன் கைக்கு வரும் படைப்புகளை பக்கம் விடாமல் படித்துவிடும் நற்பழக்கம் கொண்டவர். எல்லாவற்றை விடவும் எப்பொழுதும் புன்னகையை ஏந்தி மலர்ந்த முகத்துடன் வலம் வருபவர். நாடாளுமன்றத்தின் முன்னாள் நியமன உறுப்பினர், சிங்கை தமிழ் அமைப்புகள் மதிக்கும் போற்றும் பேராளர், உலக தமிழ் மாமணி இரா.தினகரன் அவர்களை சிறப்புரை வழங்க அழைக்கின்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இன்றைய விழாவினுடைய கதாநாயகனாக ராஜாவாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய கவிஞர் கோவிந்தராஜ் அவர்களே, அவருடைய துணைவியர், அந்த ராஜாவினுடைய துணைவியர் ராணி அவர்களே, இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கவிமாலை அமைப்பு தலைவி அவர்களே, முன்னாள் தலைவர்களே, நிறுவனர் அவர்களே, இந்த விழாவை இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சிங்கப்பூர் மதிப்பிற்குரிய திரு வெங்கடேசன் அவர்களே, முனைவர் வெங்கடேசன் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ பார்த்தீங்க, இந்த மேடையில யாராவது பேசாத ஆள் என்ன தவிர இருக்காங்களா? நான் அப்பதான் கடைசியா வந்திருக்கேன். இப்போ என்ன தெரியுது, இந்த 4 நூல்களையும் இன்றைய தினம் வெளியீடுக்கான இருக்கிறது, இன்னும் காண்கல, வெளியீடுக்கான இருக்கிறது. ஆனா அதற்கு உள்ளே உள்ள அத்தனை விஷயங்களை பற்றி, அத்தனை செய்திகளை அற்புதமாக இன்பாவிலிருந்து முனைவர் வெங்கடேசன், அதற்கு பின்னாலே விஜயபாரதி அவர்கள், கவிஞர் அவரெல்லாம் அவர் படித்த கவிதைகள் எல்லாம் இவங்கெல்லாம் எல்லாம் கவிதையிலே படிச்சுட்டாங்க. அவர் படித்த கவிதைக்கு நான் பக்கத்துல அர்த்தம் கேட்டுக்கிட்டு முனைவரை அவரை கேட்க விடாம திரும்ப திரும்ப கேட்க வேண்டியதா இருக்கு. நிறைய நுட்பமா கவிதையை படிக்கிறதுக்கு ஏதாவது நூலை கொடுத்தா நம்ம உட்கார்ந்து அமைதியா ரெண்டாவது தரம் படிக்கலாம், மூணாவது தரம் படிக்கலாம், கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். சில சமயத்துல அவங்க பாடினாங்க, அவங்க பாடையில எல்லாம் சில சமயத்துல ரொம்ப கூர்ந்து கவனிச்சேன். கடைசியா வானதி அற்புதமா கோர்த்து அதை கொண்டுட்டு போன விதமே அதை ரொம்ப கூர்ந்து கவனிக்க வேண்டியது இருக்கு. நமக்கெல்லாம் இப்ப கூர்ந்து கவனிச்சாலும் கொஞ்ச நேரத்துல அப்படியே மறந்து போகுது. இவங்கெல்லாம் எப்படித்தான் ஞாபகம் வச்சிருக்காங்களோ தெரியல. அவர் எழுதுன, நமக்கு வள்ளுவர் எழுதின முத குறளையே ஒழுங்கா சொல்ல தெரியல அப்படின்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆசிரியர் சொன்னாரு, மனனம் செய்வது வந்து அர்த்தம் தெரிஞ்சு மனனம் செய்யணும், அப்பதான் எல்லாம் மனனம் செய்ய முடியும். என்ன கோவிந்தராஜ எழுதின 4 நூல்களையும் அப்படியே இந்த 4 பெண்மணிகள், அதுல குறிப்பா 2 பேர், ஏன்னா அந்த பேரை சொல்லி அதுல கீழே எந்த பேப்பரையும் பார்க்காம கட கட கடன்னு சொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு நூலையும் இவங்க எப்படி மனனம் செய்யறாங்க, எப்படி அதை நமக்கிட்ட இங்க வந்து திரும்பி சொல்றாங்க, ஒரே போராமையா இருக்கு. என்ன சொல்றதுனே தெரியல. ஏன்னு கேட்டா எதற்காக சொல்லுகிறேன் என்ற உண்மையிலே சொல்றேன். நான் அந்த நூலை படிச்சிருப்பேன்னு அவர் வேற சொல்லிட்டாரு. படிச்சிருக்கேனா படிக்கலையா அப்படின்னு கேட்டுட்டு உங்கள்ட்ட எல்லாம் சொல்லியிருக்காரு. அது உண்மையா பொய்யாங்கிறது எனக்கு மட்டும்தான் தெரியும். என்ன கோவிந்தராஜ் சொல்லுங்க, படிச்சிருப்பனா படிச்சிருக்க மாட்டேனா? ஒரு கௌரவத்துக்காக சொல்றாரு, எனக்கு ஒரு கௌரவம் கொடுக்கணுங்கிறதுக்காக படிச்சிருப்பேன்னு சொல்றாரு. கேட்பாப்பா, எப்படி நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும் நான் படித்தனா படிப்பேன்? நான் இன்றைய தினம் தான் வந்தேன்னு சொல்லிட்டு முனைவர் சொன்னார். நான் கொஞ்சம் ஊர்ல இல்லை. இந்த 4 நூல்களை எப்படி படிச்சு பேச போறோம்னு எனக்கு, அதாவது அன்பழகன் ஐயா சொன்னாங்க, ஜூலை மாதத்துல 2 நிகழ்ச்சிகள் இருக்கிறது. மே மாதத்திலே சொல்லிட்டாரு, மே மாதம் கரெக்ட். என்கிட்ட என்ன சொன்னார்னா, ஜூலை மாதத்தில் கவிமாலையினுடைய நிகழ்வு 2 இருக்கிறது, 2 நூல் வெளியீட்டு விழா, யார் எழுதின நூல் எதுவும் சொல்லலை, அதுக்கு வந்து நீங்க வரணும்னு சொல்லிட்டு 2 தேதிகள் கொடுத்தாரு. நான் சொன்னேன், இந்த 5ஆம் தேதி என்னால ரமேஷ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த அவருடைய நூல் வெளியீடுங்கிறது இப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன் உள்ளபடி. அதுக்கப்புறம் முன்னாடி ஏதோ பார்த்தேன் இல்லையோ. அந்த நூல் வெளியீட்டுக்கும் இந்த நூல் வெளியீட்டுக்கும் வரணும்னு சொன்னாங்க. நான் 5ஆம் தேதி வந்து என்னால் முடியாது, வேறொரு நிகழ்வுக்கு ஒத்துக்கிட்டேன், அதனால வர முடியாது, 13க்கு வருகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து எனக்கு கோவிந்தராஜனுடைய நூல்கள் வெளியீடு என்பது நான் அறியேன், உண்மையை சொல்லிடுறேன். எதற்காக இந்த கதையெல்லாம் சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அந்த கோவிந்தராஜ் அவர்களை கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட நமது வரதராஜன் AK Varadarajan அவர்களுடைய ஒரு வெண்பா நிகழ்ச்சியிலே ஒரு கவிதை படித்தார். அந்த நிகழ்வுக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்திருந்தார்கள். அந்த சமயத்தில் நான் நியமன நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது கிட்டத்தட்ட அந்த ஆண்டு என்று நினைக்கின்றேன், 1912 2012 13 அவருடைய நிகழ்வு. அவர் கவிதை படித்தார். நான் சோச்சோமி சுந்தரம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள், நானும் அமர்ந்திருந்தேன். நான் அப்படி மெய் மறந்து விட்டேன் உள்ளபடி. அவர் அப்பதான் முதல் முதல் அவர் படித்த கவிதையை நேரே இருந்து கேட்டேன், மனமாற பாராட்டினேன், கைதட்டினேன். அவரிடம் ஒரே ஒரு வேண்டுகோள் வைத்தேன். இந்த கவிதை நீங்க வந்து ஸ்கிரிப்ட் வச்சு படிச்சார் இல்லையா, அந்த பேப்பர், அந்த தாளை எனக்கிட்ட கொஞ்ச நேரம் இரவல் தர முடியுமான்னு கேட்டேன். உண்மையை சொல்ல கேளுங்க, அவருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியாது, உங்களுக்கெல்லாம் தெரியணும். அவர் மேல அன்னைக்கு கொண்ட காதல், அவருடைய கவிதை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்குத்தான் அதனுடைய எடுத்துக்காட்டு. என்ன அது, இவர் பார்க்கறதுக்கு இவர் சாதாரணமா இருக்காரு, இவருடைய கவிதை வந்து ஆழம், சிறப்பு, பாராட்டு. எனக்கு அன்றைக்கு முழு அதை எடுத்துட்டு வேற நான் வாங்கிட்டே போயிட்டேன்னு நினைக்கிறேன். அங்க படிக்க முடியல, வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் திருப்பி கொடுத்துட்டேன். இன்னொரு அவர்கிட்ட கொடுக்க சொல்லிட்டேன், யார்கிட்டயோ கொடுத்து அவர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க அவருடைய கவிதைன்னு சொல்லி. அப்போ அவரை கேட்டேன், நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்தீங்கன்னு. அப்போ எனக்கு இவர் மான் கவிங்கிறது தெரியாது, இப்பத்தான் தெரியுது அவர் பெரிய கீஓ கவியாக இருக்கிறார். கீகோவா, கீகோ கவி, கீகோ கவியாக இருக்கிறார். அந்த மான்கவியெல்லாம் எனக்கு தெரியாது, உள்ளபடி தெரியாது. நான் வியந்து போனேன், மனதார பாராட்டினேன். அன்று இரவு அந்த கவிதையை படித்தேன் என்று நினைக்கின்றேன். எனக்கு இரவு கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு நேரம் என்னால் தூங்க முடியவில்லை. இவ்வளவு அருமையாக ஒரு சிறுவன் இவ்வளவு அருமையாக எழுதியிருக்கிறானே தமிழிலே என்று மனதார பாராட்டினேன். இன்றைக்குத்தான் எனக்கு அதற்கு பின்னாலே அவரை பற்றி பாராட்டுவதற்காக ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு என்னுடைய முழுமையான பாராட்டு, வாழ்த்துக்கள்.
இந்த 4 நூலையும் படித்தேன். ஆனா இந்த 4 பெண்மணிகள் மாதிரி குறிப்பா சொல்லணும்னா இசக்கி செல்வி, அம்பிகா, சங்கீதா, வானதி, இந்த 4 பேரும் படித்த அளவிற்கு என்னால் படிக்க முடியாது. ஏன்னா நீங்க எல்லாம் எனக்கு ஒரு பரீட்சை வச்சீங்கன்னா நிச்சயமா நான் வந்து வெற்றி பெற முடியாது. 4 நூற்கள், 4 நூல்களையும் படித்தது உண்மை. எந்த தலைப்பு கேட்டாலும் சொல்லுவேன், அதுல இருக்க சில வரிகள் கூட மனசுல வரும், ஒழுங்கா சொல்ல வராது. அதுக்காகத்தான் நீங்கெல்லாம் நூல்களை எடுத்துட்டு வந்தே படிச்சீங்க. நானும் இந்த நூல்களை எடுத்துட்டு வந்திருக்கலாம். நூல் வெளியீடு காண்றதுக்கு முன்னாடி நம்ம நூல்களை வச்சு படிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு காப்பி எடுத்துட்டு வந்திருக்கேன். முதல்ல அவரை பற்றி பேசுவதற்கு முன்னால ஒரே ஒரு சிங்கப்பூர்ல ஒரு சின்ன செய்தியை சொல்லணும். இந்த ஆண்டு நமது SG60 என்று சொல்லக்கூடிய 60ஆம் ஆண்டு தேசிய, இந்த ஆண்டு 60ஆம் ஆண்டு. ஒரு மனிதனுடைய வாழ்வில் 60க்கு சஷ்டிய பித்த பூர்த்தி அப்படின்னு சொல்லி ஒரு 60, அப்படித்தானே மணி விழாவா தமிழ்ல கரெக்ட், 60 வயது கொண்டாடும். ஒரு நாட்டினுடைய 60 வயது சிறப்பை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அருமையான ஒரு நூல் கொடுத்திருக்காரு. நம்ம எல்லாம் பார்த்தோம். என்னதான் இருந்தாலும் பெண்களுக்கு தான் மரியாதை. என்னதான் லீ குவான் you இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம தேசத்தந்தை என்று பாராட்டினாலும் அவர் எழுதல எப்படி எழுதியிருக்காரு பாத்தீங்களா? அதுல சிங்கை என்னும் மங்கையினர் ஏதாவது சொன்னாரு நம்மளையெல்லாம் என்னமா அதை உருவாக்கியவரே லீ குவான் யூன்னு எழுதியிருக்காரு. உள்ள எல்லாம் எல்லாம் எழுதியிருக்காரு அவரை பற்றி பாராட்டி. ஆனா சொல்லையில மங்கைன்னார். அவருக்கு வந்து பெண்களிடத்துல ஒரு பெரிய கிளுகிழுப்பு இருக்கு. எங்க போனாலும். எதுக்காக இவ்வளவு வெளிப்படையா சொல்றேன்னா, அவங்க மனைவியார் துணைவியார் இருக்காங்க. இன்னைக்கு வந்து அவர் நிறைய விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு. அவர் கவிஞர்ங்கிற போர்வையில அவர் பார்க்கையில ரொம்ப பசு மாதிரி இருப்பார். ஆனா புலித்தோல் போர்த்திய பசு அப்படியா இல்ல பசுவாக எப்படி தோற்றம் தான், அப்படிதான் வித்தியாசம் தான். ஆனா கவிதையை படிக்கையில வேற மாதிரி இருக்கு, அவரை பார்க்கையில வேற மாதிரி இருக்காரு. பசுத்தோல் போர்த்திய புலி. சரி, எனக்கு அந்த தெரியல, கரெக்டா தெரியல. சரி, இப்போ எதுக்காக இதெல்லாம் சொல்ல வந்தேன்னா, கொஞ்சம் எனக்கு நேரம் கொடுத்து அவர் வந்துருவார் அந்த பக்கம், எனக்கு மட்டும் ஒரு எக்ஸாப்ஷன் கொடுங்க, கொஞ்ச நேரம் பேசிடுறேன். ஆனா இந்த நிகழ்வுக்கு வந்து எல்லாத்துலேயும் வித்தியாசம். நமக்கு வந்து புதுமை தேனி இருக்கார் இல்லையா, அவர் எங்க தொட்டாலும் வித்தியாசமா, ஒரு வித்தியாசமா செய்வார், டிஃப்ரெண்ட்லி. அவர் இதில் போட்டிருக்காரு 100 நிமிட விழா, 100 நிமிட அறிமுக விழா. கொஞ்சம் நான் ரொம்ப குனிய வேண்டியிருக்கு.
அன்பழகன் ஐயாவுக்கு இந்த எனக்கு தான் அதே வழி, வேற வழி பிரசவ வழி இல்லை. இந்த இடுப்பு வலின்னா வேற மாதிரி நினைப்பீங்க, இடுப்பு வலி இல்லை, அவருக்கு தான் பிரசவ வலி. ஏன்னு கேட்டாக்க ஒரே பிரசவத்துல 4 குழந்தைகள். அவர் கொஞ்சம் கூட வழி இல்லாம இந்த பாராட்டுகளை கேட்டு மகிழ்ச்சி அடைவார். குழந்தை பிறந்தோடனே தாய்மார்கள் குழந்தையை பார்த்த உடனே இந்த வழியெல்லாம் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஆண்டிலேயே அடுத்த குழந்தை பிறக்கும், அதுக்கு தான் பிரசவ வைராக்கியம்னு பேரு. இவருக்கு இப்ப 4 குழந்தைகள் பெற்றெடுப்பதற்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதினாருன்னு தெரியல, அவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதியிருப்பாரு. இப்போ இந்த 4 குழந்தைகளை ஒரே நேரத்துல பெற்றெடுப்பது என்பது தாய்மார்களுக்கு நன்றாக தெரியும். இப்ப யாரோ இங்க ஒருத்தவங்க ஒரு கட்டளை வேற போட்டு போனாங்க, அடுத்த பிரசவம் 5 குழந்தைகள்னு சொல்லிட்டு முனைவர் ஈஸியா சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுவார். ஆண்கள் எல்லாத்தையும் ஈஸியா சொல்லிட்டு ஒண்ணு இல்லை இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம், இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம், பொம்பளைங்க பெண்கள் மேல அதிகமான பழுவை கொடுத்துட்டு போற மாதிரி அவர் கொடுத்துட்டாங்க. இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு முன்னாடி 60வது ஆண்டு எவ்வளவு சிறப்பு, அந்த சிறப்புக்காக எழுதிய நூல் மிக பாராட்டு பெற வேண்டிய அற்புதமான நூல். இன்னொரு விஷயம், சிங்கப்பூர்ல வந்து அவரு நமது எழுத்தாளர் கழகத்தினுடைய தலைவர் திரு ஆண்டியப்பன் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை வந்து எனக்கு நினைவு பரிசு கொடுப்பதற்காக அவர்கள் அழைத்தார்கள். நான் எதுக்கு, இது என்ன கவிமாலை இலக்கிய களம், இவங்க நடத்துற நிகழ்ச்சியில என்னைய கூட்டம், அதுதான் என்னது வேற்றுமையில் ஒற்றுமை. வெவ்வேறு அமைப்புகளா இருந்தாலும் ஒன்றுபட்டு செயல்படணுன்றதுக்காக தான் உங்களை கூப்பிட்டாங்க. அந்த நேரத்தில் அவரை பாராட்ட வேண்டிய ஒரு முக்கியமான செய்திக்காகத்தான் அவரை பம்புக்கு எடுக்கிறேன். பல ஆண்டு காலம் சிறப்பாக எழுத்தாளர் கழகத்தை சிங்கப்பூரிலே நடத்தி பல்வேறு நிகழ்ச்சிகளை, ஆண்டுதோறும் பல வெற்றிகரமான நிகழ்ச்சிகளை தலைமை பொறுப்பில் இருந்து மிக சிறப்பாக அந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு ஆண்டியப்பன் அவர்கள் இந்த ஆண்டு தன்னுடைய பொறுப்பை திரு முத்துகிருஷ்ணன் அவர்களிடத்திலே கொடுத்து, சாரி முத்துமாணிக்கம் அவர்களிடத்திலே கொடுத்து இந்த ஆண்டு ஓய்வு பெறுவதாக, அவர்களுக்கு வழிகாட்டுவதாக ஒப்புக்கொண்டு இங்கே வந்திருக்கிறார். ஆகவே பதவி காலத்திலே தகுந்த தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரே நாடு சிங்கப்பூர். அதற்கு முன்னுதாரணமாக இருந்த அரசியல் தலைவர்களில் லீ குவான் you அவர்கள் தன்னுடைய 30 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பதவியை இந்த நாட்டை உருவாக்கி அடுத்த தலைவரை தேர்ந்தெடுத்து அவரிடம் ஒப்படைத்து விட்டு இறங்கிய பண்பாடு. அதை போல்தான் கோச்சோத்தாங் அவர்களும் லீசியானோங் அவர்களை கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக பிரதமராக இருந்தார். இப்பொழுது அவர்களும் போன ஆண்டு பதவியை துறந்தார்கள். அதே வழக்கம் போல நமது நாட்டிலும் இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு குறிப்பிட்ட பல ஆண்டுகளுக்கு பின்னாலே அடுத்த தலைவர்களை தேர்ந்தெடுத்து நிறைய பேருக்கு தலைவர் பதவியை விட்டுட்டு விலகிறதுக்கு மனசு வராது. யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, நமக்கு மனசு வராது. அதை அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து அவங்க எவ்வளவு சிறப்பாக செய்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும், அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற எண்ணம் மதிப்பிற்குரிய அன்பழகன், இந்த ஆண்டு NRG mister Govindan அவர்கள் போன்ற பல தலைவர்கள், அந்த வரிசையிலே திரு ஆண்டியப்பன் அவர்கள் இந்த ஆண்டு பொறுப்பை இறக்கி வைத்திருக்கிறார். அவர் சிறப்பாக நடத்தியதற்காக பாராட்டு. அதே சமயத்தில் அவரால் இன்னும் 10 ஆண்டுகள் தலைமை பொறுப்பில் இருந்து செயல்பட முடியும். அவர் இளைஞர் போல செயல்படுகிறார். ஆனால் அவர் அந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறார். அதற்காக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள். இந்த நிகழ்ச்சியில சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவர் அந்த பதவியை கொடுத்ததுக்கு பின்னால இன்னைக்கு தான் நான் வந்து இந்த ஒரு மேடை நிகழ்ச்சியில பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதுக்காக தான் பேசுறேன். இதே 5ஆம் தேதி வந்திருந்தேன் ஆனால் நான் அந்த நிகழ்ச்சியிலே பேசியிருப்பேன். அதனால கொஞ்சம் பொறுத்துக்குங்க, அவரை பத்தி பேசிட்டேன்னு. இன்னைக்கு கவிமாலை அம்மா அடுத்த தடவை கூப்பிடாம எடுத்தாலும் வச்சுருவாங்க. நான் பார்த்தேன் எல்லா நூல்கள்லையும் இருக்கக்கூடிய சிறப்பான கவிதைகளை எல்லாம் நிறைய எடுத்துட்டு வந்தேன். கடைசியா எதையுமே சொல்ல வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா லீ குவான் யூ பத்தி எழுதியிருக்கிறதுல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், ஏன்னா அது சொல்லித்தான் ஆகணும். தேசத்தந்தையை பத்தி லீ எம் தோழர் எம் தோழர்னு எழுதியிருக்காரு. எனக்கு பாருங்களேன், அவருக்கு எவ்வளவு ஒரு கான்பிடன்ஸ் பார்த்தீங்களா? லீ எம் நாம் தோழர்ன்ற மாதிரி எம் தோழர் தோழர் அப்படிங்கிறார். அதுல வந்து சட்டத்தை மீறுவோர் கண்டுவிட்டால் உடன் தட்டியே கேட்டுடுவார். அந்த மாதிரி ராகமெல்லாம் போட்டு பாட வராதுமா, தயவுசெய்து. எனக்கே உள்ளதே தொண்டை வந்து கரகரன்னு இருக்கு. இப்பதான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன், இங்க இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். தண்ணியெல்லாம் குடிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இப்ப சுடுதண்ணியெல்லாம் குடிச்சு அங்க உள்ள கண் அந்த அந்த தண்ணியெல்லாம் குடிச்சதுனாலதான் பிரச்சனை. அதனாலதான் இந்த சுடுதண்ணி கேட்டேன். வந்தோடனே அதான் கேட்டேன், கொஞ்சம் சூடா ஏதாவது தண்ணி கொடுங்க.
அதனால நான் உங்க மாதிரியெல்லாம் பாட முடியாது, தப்பா நினைச்சுக்காங்க. இங்க உட்காந்து பாக்குறாங்க ஒரு மாதிரி, இவங்க இவர் என்ன இந்த பாட்டை எப்படி பாடுறாரு அப்படின்னு. பட்டம் பெறுகிற பிள்ளைகள் காண்கையில் தட்டி கொடுத்துடுவார். அதெல்லாம் சரிதான். அடுத்து போட்டாரு ஒரு வார்த்தை, எனக்கு அந்த வார்த்தையை பார்த்தோன்னே இதை சொல்லணுங்கிறதுக்காக எடுத்தேன். முட்டியே மோதிடும் கெட்டவர் காண்கையில், முட்டியே மோதிடும் கெட்டவர் காண்கையில் முட்டியை பெருத்திடுவார், முட்டியை பெருத்திடுவார் நன்குங்கிறார். முட்டியை பெருத்திடுவார். நான் வந்து இந்த வார்த்தை எப்போவோ எங்கேயோ கேள்விப்பட்டவா இருக்கு. இப்பெல்லாம் நமக்கு முட்டி அடிக்கடி ஞாபகத்துக்கு வருது, வேற காரணம், வலி வலி முட்டி வலி வருது வயதானவன். முட்டியை பேத்துருவார். இந்த மாதிரி யாருமே கவிதை எழுதுறதே இல்லை. லீ குவான் you இந்த அளவுக்கு அப்படியா இருந்தாருன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. முட்டியை பேத்துருவாருன்னு எழுதுறாரு. அவ்வளவு கடுமையான ஒரு தலைவருங்கிறத வந்து அப்படியே ஒரு பிளண்டா எழுதியிருக்காரு. நிறைய நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு. லீ குவான் யூ பத்தி சொன்னதுனால என்னன்னு கேட்டா, தவறு செய்தவர்களை தண்டிப்பதற்கு சிங்கப்பூர் தலைவர்கள் ஒருபோதும், அவருடைய வழியிலே வந்த தலைவர்களும் ஒருபோதும் ஒதுக்கி வைக்க மாட்டார்கள், ஸ்பேர் பண்ண மாட்டாங்க. இங்கிலீஷ்ல சொல்லணும்னா விட்டு விட மாட்டார்கள், விட்டு விட மாட்டார்கள். அதைத்தான் அவ்வளவு கடுமையாக எழுதியிருக்காரு. நான் பயந்து போயிட்டேன். முட்டியை தட்டுன்னா அது அது ஒரு பனிஷ்மெண்ட். அது முட்டி தட்டு நம்ம ஊர்ல எல்லாம் பனிஷ்மெண்ட்டுங்கிறது வேற, இங்கே பிரம்படி தான் நமக்கு தெரிஞ்ச பனிஷ்மெண்ட். முட்டியை தட்டு உங்க இங்க அடிப்பாங்களா? அதான் இது என்னையா இது புதுசா இருக்கு, இது என்ன வார்த்தை அப்படின்னு முட்டியை தட்டிடுவார்னு போட்டு முட்டியில அடிப்பாங்களா? இப்படி எழுதி. சரி, அப்புறம் வந்து இப்போ வள்ளுவரை பத்தி வானதி ஒரு அவரை பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் அவர் எழுதின அதை அப்படி சொல்லி திரும்பி பார்த்தாங்க. நான் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன் அவர்கிட்ட, அவங்க முத வரி சொல்லேன்னு சொல்லிட்டேன், வள்ளுவரை பத்தி தான் அவர் சொல்லி இருக்கிறது சொல்றாங்க அப்படின்ட்டு. அப்ப சொன்னேல எல்லாரும் ஏதாவது சொல்லிடுவாங்க, சொல்லி சொல்லி அத்தனை பேரும் பேசினதுக்கு அப்புறம் நான் என்ன பேச முடியும்? சரி இருந்தாலும் கொஞ்சம் சொல்றேன், கொஞ்ச நேரம் பொறுமையா கேட்டீங்க. இவருடைய அந்த குறள் வெண்பா 10 போட்டிருக்காரு. நான் வந்து திருவள்ளுவரை எந்த விதத்திலையும் குறை சொல்ல மாட்டேன். ஏன்னா 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுந்து உலகம் முழுக்க பாராட்டப்பட வேண்டிய ஒரு பெரிய இலக்கிய நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம். இல்லைன்னு சொல்ல, நான் திருக்குறள் தான் படிப்பேன், அதுலதான் எதை வேணாலும் கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும் அது. ஆனால் அர்த்தம் தெரிகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், கொஞ்சம் கஷ்டம். இவரு திருவள்ளுவர் தாடி வைக்கல, இது வைக்கல, அது வைக்கல, இப்ப எல்லாம் சொன்னீங்களா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம குறள் வெண்பான்னு ஒரு 10 பாடல் பாடியிருக்காருங்க.
இந்த எந்த நூல்ல இருந்ததுன்னா கவி பூங்கொத்தில் இருந்தது. அந்த 10 பாடலை படிச்சோன்னே இவர் மேல, திருவள்ளுவருக்கு மேல இவரை மதிக்க வேண்டியதாகிப்போச்சு. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குறள் ஒவ்வொரு குறளுமே அல்லா குறையா அளவில்லா ஞான, அதே மாதிரி 7 சீர்ல தான் கரெக்டா 1.75 வரிகள்ல தான் எல்லாம் இருக்காரு. 10 குறளையும் படித்தேன், 10 குறளையும் படித்தேன். படிச்சதுக்கு அப்புறம் பார்த்தேன், அப்படி அற்புதம். இன்னொரு வார்த்தை இவர் சொன்னார்ல, அன்பு மரணம்னு, என் பங்குக்கு ஒண்ணு அன்பு மரணம் தான் சொன்னீங்க நீங்க. சரி, இல்லறம் பற்றியும் ஈகை செயல் குறித்தும் வள்ளுவர் சொன்னது போல் வாழ். அதே விஷயத்தை அன்பு மரணம்னு சொன்னார் இல்லையா, இவர் சொல்றாரு, யாரு? கவிஞர், நம்ம கவிஞர் கோ என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, இல்லறம் பற்றியும் ஈகை செயல் குறித்தும் வள்ளுவர் சொன்னது போல் வாழ் அப்படின்னு, எல்லாரும் வாழணும் அப்படின்னு சொல்றாரு. அது மாதிரி செய்யணும். நான் எழுதிட்டு வந்ததெல்லாம் சொல்ல, கண்ணதாசனை பத்தி சொன்ன விஷயங்கள்லாம் படிச்சாக்கா அப்படியே கண்ணதாசனை பத்தி ஆண்டுதோறும் விழா எடுக்கக்கூடிய ஆண்டியப்பர் அவர்களே, கண்ணதாசன் எழுதியிருக்க அந்த பாடல் மட்டும் நீங்க படிச்சிருங்க. இது ஏற்கனவே அந்த நிகழ்ச்சி உங்க நிகழ்வுல பாடுற பாடல் தானே, அதை படிக்க படிக்க அந்த நிகழ்விலும் கேட்டிருக்கேன். அதை மறுபடி படிக்க படிக்க இவ்வளவு அற்புதமாக கண்ணதாசனை பற்றி எழுதியிருப்பது பாராட்டுக்குரியது. அது மட்டும் இல்லை, மகாகவி கவிப்பேரரசு இங்க வந்திருக்கப்போ அதே மேடையில் தான் உட்கார்ந்திருந்தேன். இவருடைய பாடலை கேட்டேன். ரொம்ப அருமையான பாடல்கள், அருமையான வரிகள். அவர் எழுதிய நூல்களை எல்லாம் கோர்த்து அப்படியே கொண்டுட்டு போய் ஒன்னோடு ஒன்று தொடர்பு படுத்தி அற்புதமாக படைத்திருந்தார். நான் வந்து நிறைய விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். தன்னுடைய சுயசரிதை அப்படிங்கிறது வந்து தன்னை பற்றி அதுக்கு என்ன போட்டிருக்காரு, என் தன் உரை, என் வரலாறு, தன் வரலாறு, என் வரலாறு. அற்புதமா அவருடைய வாழ்க்கை வரலாறு எந்தவித ஒளிவு மறைவும் என்று ஒண்ணுமே எல்லாம் அப்படியே அப்பட்டமாக வெளிப்படையாக, இதுல எந்த போலியான ஒரு வார்த்தைகள் கூட இல்லை. இவ்வளவு ஒரு எளிமையாக உண்மையாக பட்டதையெல்லாம் செய்தவையெல்லாம் நடந்தவைகளையெல்லாம் அற்புதமாக படைத்திருக்கிறார். அந்த பாடலை படிக்கின்ற பொழுது, பாடலை தொடர்ந்து படித்து கொண்டு போகின்ற பொழுது எனக்கு மனதிலே பல வருத்தங்கள் ஆங்காங்கே வந்து சென்றது. உள்ளபடி சொல்றேன், உள்ளபடியே சொல்றேன். இவருடைய மொத்த வாழ்க்கையுமே வெளிப்படையாக சுயசரிதை எழுதியிருக்கிறார். இதுக்கு முன்னாடி பேசினாங்க அவங்க இசக்கி செல்வி அற்புதமா அதை பற்றி நிறைய வரிகள் சொல்லிட்டாங்க. அதுலேயும் நிறைய வரிகள் நான் எடுத்து வச்சிருந்தேன் சொல்றதுக்கு. அதெல்லாம் சொல்றதை காட்டும் சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல வந்து ஒவ்வொருத்தரை பற்றி எழுதியிருக்காரு நிறைய. அந்த அந்த அவர் படைத்த ஏராளமான கவிதைகளை அந்த நூலில் போட்டிருக்காரு. உள்ள அப்போ படிச்சுட்டே போனேன். சங்க இலக்கியங்களை பற்றியும் சொல்லியிருக்கிறார். இப்ப சமீப கால போன நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்களை பற்றி எல்லாம் அருமையாக சொல்லியிருக்கிறார். அதற்கு பின்னாலே சிங்கப்பூரிலே வெங்கடேசன் அறுபதா? வெங்கடேசன் 60. நான் முதல்ல இப்பதான் திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கேன். சரி, ஏதோ திருப்பதியை பத்தி ஏதோ சொல்றாங்கன்னு சொல்லிட்டு, என்னன்னா 60னா என்ன, சிங்கப்பூர் தானே 60 அப்படின்ட்டு அதை படிச்சா திரு வெங்கடேசன் நமக்கு தெரிஞ்ச வெங்கடேசன் பற்றி அற்புதமாக பாராட்டி எழுதியிருக்கு. உண்மைதான் எழுதியிருக்காரு. கவிஞர் சில பேர் கொஞ்சம் புகழ்ந்து எழுதுவாங்க, சரிதானா? அவர் வந்து நல்லா உண்மையை எழுதியிருக்காரு, அற்புதமான. எல்லாரையும் தியாக ரமேஷ் எழுதியிருக்காரு, இறைமதி எழுதியிருக்காரு, கவிமாலை எல்லாம் நிறைய எல்லா பேரையும் பற்றி எழுதியிருக்காரு. ஒருத்தனா சொல்லிட்டு போக முடியாததுக்காக அங்கே இருக்கக்கூடிய விஜய பாரதி எல்லாரையும் சொல்லியிருந்தாரு. ஆனா எனக்கு இந்த நூல்ல ஒரே ஒரு குறை, நான் அத்தனையும் அவரை பாராட்டி எந்த நேரம் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவருடைய நிகழ்ச்சிக்கு வேற வந்துட்டு இருக்கேன், என் பேரை அங்க ஒண்ணுமே காணல. எனக்கு ஒரே கவலை என்ன, இப்போ வந்து அவருக்கு வேற விஜய பாரதி வேற சொல்லிட்டு போயிட்டாரு. என்னது இரங்கப்பாக்கு என்ன சொன்னாரு, வருத்தப்பான்னு சொன்னாரு நினைக்கிறேன். இந்த மாதிரி நமக்கு வருத்தப்பா பாடுறதுக்கு வந்துடாதீங்க. என்னது எல்லாரையும் சொல்லியிருக்காரு, தமிழ் நிகழ்ச்சிக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. என்ன வடதமிழ் இயக்கத்தின் தலைவர் சிரிக்கிறாரு, இப்படியா கேட்டா வாங்குறது? இல்ல, ஒரு ஒரு நகைச்சுவைக்காக சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை, தப்பா எடுத்துக்க வேணாம். அதாவது இந்த இவருடைய இந்த நூல் மிகவும் எல்லா நூல்களும் 10 நூல்கள் எழுதியிருக்கிறார், சிறப்பாக எழுதியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில வந்து அவர் வந்து தனியாக எழுதியிருக்கிறார், இருந்து எழுதியிருக்கிறார். சிங்கப்பூரை பற்றி எழுதியவைகளை எல்லாம் மிக அற்புதமாக இருக்கிறது. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, அவர் மென்மேலும் தமிழுக்கு தொடர்ந்து தொண்டு செய்து சிங்கப்பூரிலே பணியாற்றி அவர்களுக்கு அவர்களுடைய துணைவியாருக்கு முழுமையாக நன்றி கூறி, ஏன்னா அவர் இங்கே இருந்தாலும் இல்லை இன்னொரு குக்கு கவிதையா, என்ன சொல்றீங்க, குக்கு கவிதையா, ஐக்கு கவிதையா, இந்த ஐக்கு கவிதையில ஒண்ணு எழுதியிருந்த மனைவி இருக்கையில சொன்னா தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அது என்ன சொன்னாரு, 45 வயதே நிரம்பிய என்னது நங்கை, என்னது 45 கிலோ என்ன அது சொல்லு, உங்களுக்கு தேவை இருக்கா? இப்போ உங்களை மாட்டி விட போற உங்க மனைவிக்கு முன்னாடி.
இங்க பாருங்க, 45 கிலோ எடையில் நடமாடும் ஐஸ்கிரீம் நீ, 45 கிலோ எடையில் நடமாடும் ஐஸ்கிரீம் நீ அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த வார்த்தை உருவதோ நான் அப்படின்னு எழுதியிருக்காரு. இது எப்ப எழுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அவங்கள வச்சு கேட்கணும். அவங்க திருமணம் பண்றதுக்கு முன்னாடி எழுதினாரா, இல்ல காதல் பண்ணி எழுதினாரா, இல்ல இவங்களையெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி எழுதினாராங்கிற உண்மை மட்டும் அவர் சொல்லணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணு. இது மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இதுல எல்லாம் சொல்ல போனோம்னா ரொம்ப பிரச்சனையாயிடும். ஏராளமான வாழ்த்துக்கள். மேலும் சிறப்பாக தமிழிலே பல பல நூல்களையும் கவிதைகளையும் எழுதி தமிழை வளர்ப்பதற்கு உங்களுக்கு எங்களுடைய நன்றி கலந்த பாராட்டுகளும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொடுக்கப்பட்ட 4 நூல்களையும் ஆழ படித்திருக்கிறார் என்பது மூலம் தெரிகிறது. இதுவரை தனது ஆழமான உரையை, சிறப்புரையை நகைச்சுவையுடன் ரசிக்கும்படி வழங்கிய இரா.தினகரன் அவர்களுக்கு நன்றி. இது நூலாசிரியருக்கு சிறப்பு செய்யும் நேரம். தமிழ்தான் தமிழன்.